வக்கீல். ஒரு மீலாது விழா ஒன்றில் பேசும் பொழுது கத்தி ஒன்றை வீசினார்கள். அதை வைத்துக் கொண்டு, ஏய் இது அரபு நாட்டு வாள், அட்ட கத்திகள் அல்ல. உடனே என்ன குடிச்சு கொண்டே மூடிட்டான். ஹைகோர்ட்ல கொண்டே நிறுத்தினான். அவன் இந்த வேர்டை நீ சொன்னியா, ஏன்னா அது ப்ரொவோகேட்டிவா இருக்கும், விட்டிபிரேட்டிவா இருக்கான், வன்முறையை தூண்டுற விதத்துல இருக்கான். ஏண்டா கோடாரினா அதுக்கு ஒரு ஷேப் இருக்கு, அருவாள்னா அதுக்கு ஒரு ஷேப் இருக்கு, பிச்சுவானா அதுக்கு ஒரு ஷேப் இருக்கு, குத்துவாள்னாலும் அதுக்கு ஒரு ஷேப் இருக்கு, வேலுன்னா அதுக்கு ஒரு ஷேப் இருக்கு, சூளுன்னா அதுல ஒரு ஷேப் இருக்கு. அரபு நாட்டு வாளுக்கு என்னடா ஷேப்? ஷேப்பே தெரியாம ஒரு இமேஜினேஷன்ல என்னை கொண்டு போய் வச்சுக்கிறது. முக்காவாசி கற்பனை பயத்திலே என்னை கொண்டு கொண்டு முடிக்கிறாங்க. அப்போ அது ஹைகோர்ட்ல இருந்த ஜட்ஜு கேட்டார், பாபா அப்படி சொன்னீங்களான்னு. ஆமாங்க சார், நான் சொன்னேன். சொன்னதை நான் இல்லைன்னு எங்கேயுமே சொல்றது கிடையாது. ஏன்னா அது முனாஃபிக்குங்களோட வேலை, ஹிப்போக்ரைட்ஸ். நான் போல்டு மேன், நான் ஆமாங்கன்னு ஒத்துக்கிட்டேன். என்ன அப்படி சொல்லாமா? ஐயா நீனும் ஒரு நீதிபதி, இப்படி சொல்லாமா? அரபு நாட்டு வாழ்னே மெல்லினமா இடையினமான்னு நான் சொல்லலையே. மெல்லினம் இடையினம் ரெண்டு இருக்கு தமிழ் பதம். வாளுன்னா ஒன்னு டெய்லு, ஒன்னு ஸ்வாடு, ஒன்னு ஸ்வாடு. நான் வந்து அத வால் டெய்ல மீன் பண்ண, ப்ராசிக்யூஷன்ல அத ஸ்வாடுன்னு மீன் பண்ணிட்டேன். Mere misunderstanding, mere misunderstanding sir. சரி சரி நான் அக்யூட் பண்ணி விடுதலை பண்ணி அனுப்பிச்சிட்டான். பாருங்க, Madras Law Journal 1982 September 17 Madras Law ஜேர்னல்னு கோர்ட்லயே வெளியிடுற ஒரு புஸ்தகம் இருக்கும். அதை வாங்கி பாருங்க, அதுல இருந்து ப்ரொசீடிங்ஸ் வந்திருக்கும். இப்படி ஒரு வார்த்தையின் பயத்தை வச்சு நான் தப்பிச்சுட்டு வந்துருவேன். நான் பேசும்போதே 10 சிக்கலை யோசனை பண்ணி தான் பேசுவேன்.